சூரா அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி மூணுல இருபத்தி மூணு. வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க, நமக்கு நேரம் கிடையாது இல்ல. நமக்கு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் பாக்குறதுக்கே அப்படியே நேரம் போயிடும். குர்ஆன் எடுத்து படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் கம்மியா தான் இருக்கும். முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணு இந்த வசனத்தை படிக்கும் பொழுது அப்படியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நபர்களின் உள்ளங்களில் உள்ளதை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ், அப்படியே மேனியெல்லாம் சிலிர்க்கிறது இந்த வசனத்தை படிக்கிற பொழுது. ஒரு மனிதர் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம், எதற்காகவும் காத்திருக்கலாம். வெயிட்டிங் லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்குதா, ஒரு டிக்கெட்டுக்காக இருக்கும், அல்லது ஒரு மருத்துவம் பார்க்க ஒரு மருத்துவமனைக்கு செல்வோம், வெயிட்டிங் லிஸ்ட்ல பேர் இருக்கும். வேறு வேறு காரணத்திற்காக வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம், கியூல நிற்போம். அல்லாஹ் சிலர் குறித்து பேசுகிறான், மினல் முஃமினீன ரிஜால். அதுலயும் பாருங்க, மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள். யார் அவங்க? சதக்கு மா ஆகதுல்லாஹு அலை. அல்லாஹ்விடத்துல ஒரு ஒப்பந்தம் செய்றாங்க, யா அல்லாஹ் உனக்காக உன் மார்க்கத்துக்காக என்னை நானே விற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதற்காக யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன், என்ன நானே விற்பதற்கு தயார். இப்படி ஒரு வாக்குறுதி அவங்க உள்ளத்து அடிப்படையில. ஒமின்ஹும் மன் கலா நஹ்பஹு, இப்படி ஒரு கூட்டம் அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்தார்கள் அல்லவா, அவர்களில் சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது, தங்களின் வாழ்க்கையை தங்களின் உயிரை அல்லாஹ்விற்காக விட்டு விட்டார்கள், இழந்து விட்டார்கள். ஒமின்ஹும் மை யன்தலிர், அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான் பாருங்கள், சிலருக்கு அந்த வாய்ப்பு வரல, வெயிட்டிங் லிஸ்ட். ஒரே நேரத்தில் எல்லாரும் போய் உயிரை கொடுத்துட முடியாது, அதற்கென்று தங்களுக்கென்று சில வாய்ப்புகள் கனிந்து வர வேண்டும். ஒமின்ஹும் மை யன்தலிர், சிலர் இறைவனுக்காக அல்லாஹுவிற்காக மார்க்கத்திற்காக உயிரை கொடுப்போம் என்று சொல்லிவிட்டோம், அந்த நாள் எப்போது வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், சொல்லிட்டு அடுத்த அல்லாஹ் அடிக்கிறான், ஒமா பத்தலு தப்தீலா, அவர்கள் சிறிதளவு கூட தங்களின் வாக்கில் வாக்கு மீறவில்லை என்கிறான் இறைவன். சுப்ஹானல்லாஹ், உயிரை விடுறதுக்கு ஒருத்தன் வெயிட் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறான்னா அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த தோழர்களை தவிர உலகத்துல யாராலையும் முடியாது. எதுக்குன்னாலும் வெயிட் பண்ணலாங்க. ஒரு சாப்பிடுறதுக்கு ஒரு நல்ல சூப்பரான டேஸ்டான ஒரு பிரியாணி கடை, வெளியே மக்கள் கூட்டம் நிரம்புது, வெளியே நின்று சாப்பிட்டுட்டு போயிருவோம். நம்ம அப்படித்தான் வெயிட் பண்ணுவோம். நமக்கு அப்படித்தான் வேற வேற காரியங்கள், இதுல எல்லாம் நாம் காத்திருப்போம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களின் உள்ளங்கள் குறித்து பேசுகிறான். உயிரை விடுவதற்கு நாள் எப்போது வரும் எப்போது வரும் என்று காத்துக் கொண்டிருந்தார்களாம்.
இவங்களோடெல்லாம் நம்மளை ஒப்பிட்டு பாருங்க. அல்லாஹ் சொல்றானே, தங்களின் வாழ்க்கையை அல்லாஹ்விடத்திலே விற்பார்கள், அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறான். அப்ப நாம சுயநல சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை அமைக்க கூட, அல்லாஹுவிற்காக, மார்க்கத்திற்காக நம்ம வியாபாரத்தின் மீது செலுத்துகிற அக்கறை, கவனம், நம்ம குடும்பத்தின் மீது செலுத்துகிற ஆர்வம், இதுவெல்லாம் அல்லாஹுவின் மார்க்கத்தின் மீது திரும்ப மறுக்கிறதை ஏன் யோசித்து பாருங்கள். ஏன் அப்படி வரமாட்டேங்குது?